ஃப்ரெண்ட்ஸ், Praveen Dhanika கார்டனுக்கு உங்களை welcome பண்ணுறோம். ஏன்னா பொட்டனோரத்தோட உட்காந்துருக்கேன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு கலப்பு புண்ணாக்கு தயார் பண்ண போகிறோங்க. கலவை புண்ணாக்கு அது எப்படி தயார் பண்ணுறோன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு டப்பு எடுத்துக்கணும்.
இப்போ சொல்லு.
முதல்ல கடல புண்ணாக்கு போட்டுக்கலாங்க.
முதல்ல இது ஒரு டப்பு 20 கிலோ பிடிக்கிறதோட பிடிக்கிற அளவு ஒரு டப்பு எடுத்துக்கிடுவோம்.
20 கிலோ பிடிக்கிற அளவுக்கு ஈய டப்பு ஒன்று எடுத்துக்கிருக்கோங்க. இதில் 2 கிலோ கடல புண்ணாக்கு போட்டுக்குருவோம்.
முதல்ல இதில் எத்தனை புண்ணாக்கு போடுறோன்றதை சொல்லிடுங்க. எத்தனை வகை போடுறோம் என்னென்னு.
5 வகையான புண்ணாக்குங்க. கடல புண்ணாக்கு 2 கிலோ, ஆமணக்கு புண்ணாக்கு 2 கிலோ, இலுப்ப புண்ணாக்கு 2 கிலோ, கும்பம் புண்ணாக்கு 2 கிலோ, வேக்க புண்ணாக்கு 2 கிலோங்க. இது எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி நம்ம செடிக்கு போட்டால் நல்லா பயனுங்க. இது எப்படி தயார் பண்ணுறோம்னு பார்ப்போம். அதோட பயன்களும் பார்ப்போம். இப்போ இதை 2 கிலோ கொட்டிக்கலாம்.
இது கடல புண்ணாக்கு.
தூள் கடல புண்ணாக்குங்க. கம்ப புண்ணாக்கு, இலுப்ப புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, 5 புண்ணாக்கையும் ஒன்று ஒன்றா கொட்டி கலந்துக்கலாங்க. அடுத்து என்னென்ன புண்ணாக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
5 வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா கடல புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, புங்கன் புண்ணாக்கு, இலுப்ப புண்ணாக்கு, 5 ரகங்கள். அஞ்சையும் முதல்ல கொட்டிக்கிடுவோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா செடிகள் வளர்ச்சிக்கும் சரி, பூச்சி விரட்டியாகவும் சரி.
இதை வச்சு மண்கலவையும் செய்யலாங்க.
நம்ம மண் கலவையோடு பார்த்திங்கன்னா இதை கலந்து வச்சு ஒவ்வொரு டப்பாக்கு 20 லிட்டர் கேனுக்கு ஒவ்வொரு கைப்பிடி மண் கலவையில் கலந்திங்கன்னா செடி க்ரோத் இன்னும் நல்லாவே இருக்கும். நம்ம நஞ்சில்லா இது பண்ணுறது, நஞ்சில்லா உணவு சாப்பிட இதெல்லாம் பார்த்திங்கன்னா செடிகளுக்கு நல்ல வளர்ச்சி.
உணவு சாப்பிட அந்த நம்மாழ்வார்லாம் இதுதாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
கலவை புண்ணாக்கு பார்த்திங்கன்னா நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசராகவும் தயார் பண்ணி இது பண்ணலாம்.
அது ஒரு நெக்ஸ்ட் வீடியோ போடுறோம்.
இது எல்லாத்தையும் கலந்ததை எல்லாம் தண்ணி இதுகளில் ஊற வச்சு நல்லா நொதிக்க வச்சு இது பண்ணோம். அந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாகவே அடுத்து வர வீடியோவில் சொல்கிறோம். இப்போ எல்லா புண்ணாக்கையும் ஒன்றா கொட்டிக்கலாம். இன்னும் வேப்ப புண்ணாக்கு ஒன்று மட்டும் கொட்டணுங்க. அதுதான் மெயினு. வேப்ப புண்ணாக்கு வேர்பூச்சி தாக்குதல்களுக்கு கட்டுப்படுத்தும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆமணக்கு புண்ணாக்கும் பூச்சி வெரைட்டியாகவும் செயல்படுங்க.
இது வேப்ப புண்ணாக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். வேப்ப புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் தன்மையோடு இருக்கணுங்க. ஸ்மெல்லே கிட்டத்தில் வரும்போது
இது மண்லேயும் போடலாங்க, இது தண்ணிலையும் கரைச்சும் போடலாம் வேப்ப புண்ணாக்கும்.
வேப்பங்கொட்டை இதோடு அரைச்சி
ஆ ஆமாம்,
இதை வெறும் வேப்ப புண்ணாக்கு மண் கலவையோடு எப்பயும் நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கிறது ஒன்று. அது போல் வேப்ப புண்ணாக்கு கரைசலும் ஊற்றலாம்.
மந்த்லி ஒன்னே கொஞ்சம் மண்ணில் கொடுக்கலாம். இப்போ இது எறும்பு தொல்லையெல்லாம் வராது. இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம்.
அது மாதிரி பார்த்திங்கன்னா வேப்ப புண்ணாக்கை மட்டும் ஊற விட்டு 15 நாளைக்கு ஒருக்கா கொடுத்தாலும், இப்போ கலவை புண்ணாக்கு கொடுத்தாலும் வேப்ப புண்ணாக்கும் கொடுக்கலாம். ஆனால் கலவை புண்ணாக்கு கொடுக்கும்போது வேப்ப புண்ணாக்கு கரைசலில் தேவைப்படாது. ஏன்னா இதுலேயே எல்லா வித புண்ணாக்குகளும் சேர்த்துருக்கோம், எல்லா சத்துக்களும் இருக்குது. நம்ம கலவை புண்ணாக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா பூக்கள் உதிர்றதெல்லாம் நிற்கும், அதிக பூக்கள் பிடிக்க யூஸ் ஆகும், செடிகள் க்ரோத் நல்லா இருக்கும், காய்களும் அதிக பிஞ்சுகள் பிடிக்கவும் காய் திரட்சியாக வளர்கிறதுக்கும் கலவை புண்ணாக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்குங்க. நாங்களாம் பார்த்தா நாங்கள் எங்களோட மாடி தோட்டத்துக்கு 15 நாளைக்கு ஒருக்கா இதை தான் சேர்ப்போம். அது போக மண்கலவையோட அதிக அளவுலையும் சேர்த்துக்கிறது உண்டு. மண்கலவையிலேயே ஒவ்வொரு 20 லிட்டர் கேனுக்கும் ஒரு கைப்பிடி சேர்ப்பேன். ஃப்ரிட்ஜு பாக்ஸுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 200 3 கைப்பிடிங்க, ஒரு 200 கிராம் அளவு கலந்துக்கிடுவேன்.
3 கைப்பிடி இன்னும் கலக்கணும்.
எல்லாம் கலந்துட்டால் இந்த கலரில் தான் உங்களுக்கு இருக்கும். கலவை புண்ணாக்கு தயாராகிடுச்சுங்க. இது மண் கலவையோடு கலக்கலாம், லிக்விட் ஃபெர்டிலைசராக தயாரிக்கலாம். இல்லாட்டி
மந்த்லி ஒன்னே ஒன் செடிகளுக்கு கொடுக்கலாங்க. ஒரு கரண்டி கொடுத்தாவே போதுங்க.
ஒரு கரண்டி இவ்வளோ கூட தேவையில்லை, கம்மியாக ஒரு கைப்பிடி எடுத்து நம்ம மண் கலவை ஓரமாக நம்ம தூவி விட்டு ஒரு
சீவீடு எப்படி கொடுப்போம் அது மாதிரி கொடுத்தா போதுங்க. சீவீடு, போன் மீல் அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொடுத்தோம்னா எல்லாம் ஊட்டச்சத்து ஆயிரும். இல்லாட்டி என்ன பண்ணுங்க, உருண்டை பிடிச்சி கூட வைக்கலாம். கொஞ்சோண்டு உருண்டை பிடிச்சி அப்படியே வச்சிங்கன்னா அது தண்ணி ஊற்ற ஊற்ற கரைஞ்சிக்கிறோம்.
இப்படியே வச்சு தண்ணி ஊற்றுனீங்கனாலும் கரைஞ்சிரும். இல்லாட்டி நல்லா நொதிக்க வச்சு கொடுக்கும்போது இன்னும் பார்த்திங்கன்னா நுண்ணுயிர் பெருக்கம் அதிக அளவில் இருக்கும்.
வச்சுங்க. இதை வச்சு மண்கலவையும் செய்யலாம், செடிகளுக்கும் கொடுக்கலாம், லிக்விட் ஃபெர்டிலைசரும் செய்யலாம். எல்லாம் செஞ்சு நம்ம செடிகளுக்கு ஊட்டமான சத்து கொடுக்கலாங்க. ஷேர் பண்ணுங்க, லைக்.
இரு இரு.
இந்த வீடியோ பிடிச்சி எல்லாம் கலந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த வீடியோலாம் உங்களுக்கு புரியும். Happy gardening, bye bye.